عبده ورسوله أرسله بالهدى ودين الحق. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الساعة آتية لا ريب فيها ولكن أكثر الناس لا يؤمنون. صدق الله العظيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا علمت الأمة الدنيا نزهت منها هيبة الإسلام، إذا اتخذ فيع دولا والأمانة مغنما والزكاة مغرما وتعلم لغير الدين وأعطى الرجل امرأته وأكى أمه وأدنى صديقه وأكثى أباه، إلى آخر الحديث. رواه الترمذي أو كما قال عليه الصلاة والسلام. இவையகத்தை படைத்து சீரான முறையிலே பரிபாலித்து செவ்வனே நெருப்படுத்தி வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வல்லவன் அல்லாஹ்வுக்கே சகல புகழும் உண்டாவதாக. இந்த பூ உலகத்துக்கு சிறந்த ஒரு தீர்க்கதரிசியை, சிறந்த ஒரு வழிகாட்டியை எமக்கு தந்த உயிரிலும் மேன்மையான ஜனாபே முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிநெறிகளை தங்களுடைய வாழ்க்கையுடைய லட்சியமாக குறிக்கோளாக உலகத்துக்கு ஒரு சரித்திரத்தை உருவாக்கி காட்டிய உத்தம சஹாபாக்கள், தாபீன்கள், தபாத் தாபீன்கள், இறுதி வரை வர இருக்கும் அல்லாஹுடைய இறைநேசர்கள் அனைவருக்கும் இறையருள் என்றென்றும் உண்டாவதா. புனித ஜும்மாவுக்காக இறையெல்லாம் மஸ்ஜிதுக்கு வந்து நவைத்துல் இஅ்திகாஃப ஃபி ஹாதல் மஸ்ஜிதி மாதும்து லில்லாஹி தஆலா, இந்த மஸ்ஜிதிலே நான் தரிக்கும் காலமெல்லாம் அல்லாஹுக்காக இஅ்திகாஃப் இருக்கிறேன் என்ற நியத்தோடு பேசப்படக்கூடிய விடயங்களை மிக அவதானிப்போடு இதன் பக்கம் நான் தேவையுள்ளவன் என்ற சிந்தனையோடு கேட்டு உள்வாங்கி அமல்படுத்தி அடுத்த சகோதரர்களுக்கும் எடுத்து போதிக்கும்படி மிக பணிவன்போடு வேண்டுவதுடன் அல்லாஹ்வை முழுமையாக அஞ்சி பயந்தி அவன் எதை எடுத்து நடக்கும்படியாக பரிசுத்த குர்ஆனின் மூலமாக ஹதீஸின் மூலமாக ஏவுள்ளானோ அவைகளை மிக அவசரமாக எமது வாழ்க்கையை நினைத்தும் எது செய்ய வேண்டாம், பார்க்க வேண்டாம், நெருங்க வேண்டாம் என்பதாக படைத்தவன் தடுத்தானோ அவைகளை முற்று முழுதாக நமது வாழ்க்கையை விட்டு தவிர்ந்து நடந்து கொள்ளும்படியாக ஆரம்பமாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசியத்தும் செய்கிறேன். சங்கையான சகோதரர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் இவ்வாறு தான் வாழ வேண்டும் என்ற ஒரு வாழ்முறையை எமக்கு காட்டி தந்திருக்கிறார். நாங்கள் எல்லாரும் அல்லாஹுடைய அடிமைகளாக இருக்கிறோம்.
அல்லாஹ் தான் எம்மை படைத்த ரப்பாக ஹாலிக்காக இருக்கிறார், எம்மை பரிபாலிக்கக்கூடிய மாலிக்காக இருக்கிறார், எம்மை போஷிக்கக்கூடிய ராசிக்காக இருக்கிறார். எந்தொன்று இந்த பூமியிலே நடக்கிறதோ அவனுடைய ஏற்பாட்டிலே நடக்கிறது, எதொன்று நடந்து முடிஞ்சதோ அவனுடைய ஏற்பாட்டிலே நடந்து முடிந்தது. இதுக்கு பின்னால் எந்த ஒன்று நடக்க போகிறதோ அவனுடைய ஏற்பாட்டிலே நடக்க போகிறது. இந்த நம்பிக்கை எமது கல்விலே ஆழமாக பதிய வேண்டியிருக்கிறது. இதுக்குத்தான் ஈமான் என்று சொல்லப்படுகிறது. கண்ணியமானவர்களே, நாம் எப்பொழுது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாற்றம் செய்யும் போது, அவனுடைய ஏவல்களை புறக்கணிக்கும் போது, அவன் சொன்ன வாழ்முறையை விட்டு ஒதுங்கி எமது நஃப்ஸும் ஷைத்தானும் சொல்லக்கூடிய வாழ்முறையிலே எமது வாழ்க்கை அமையும் போதே அல்லாஹ் சோதிப்பதாக அல்லாஹ் ஹதீஸின் மூலமாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் ஏறத்தாழ பதினாலு பாவங்களை சுட்டிக்காட்டி இது பூமியிலே நடக்கும் என்றால் நாம் உங்களை இன்ன இன்ன முறையிலே சோதிப்போம் என்பதாக அல்லாஹ் எமக்கு எச்சரிக்கிறார். அதில் ஒன்றுதான் இதத்துகித ஃபையு திவலா, எவ்வளவு எப்பொழுது பொது உடைமைகள் பொது சொத்துகள் துஷ்பிரயோகம் செய்யப்படுமோ, அதை முறையாக பாவிக்கப்படாம, அதை அதுக்குரிய ஹக்க சரியா செய்யப்படாம, அது பாடசாலையாக இருக்கலாம், மதுரசாவாக இருக்கலாம், பள்ளிவாசலாக இருக்கலாம், பொது ஒத்தருக்கு சொந்தமல்ல பலருக்கும் சொந்தமானதை உரிய முறையிலே அதை அதை கவனிக்கப்படாத பட்சத்தில் அந்த சமூகம் அல்லாஹ்வுடைய சோதனைக்கு உள்வாங்கப்படுவார்கள். வல் அமானத்து முக்னமன், இரண்டாவதாக சொன்னார்கள் அமானிதம். இந்த அமானிதத்தை உரிய முறையிலே நிறைவேற்ற வேண்டும். அமானிதம் என்றால் வாக்கும் ஒரு அமானிதம் தான். நாங்கள் வியாபாரத்தில் வாக்கு கொடுக்கிறோம், இதை இப்படி இந்த நேரத்தில் இந்த பணத்தை தருவோம் என்பதாக. அப்படி என்றால் அந்த பணத்தை அந்த நேரத்தில் கொடுக்கிறது தான் அமானிதத்தை பேணக்கூடிய முறை. இதை துமின ஹான், ஒரு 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 மூமின் அவன் நம்பிக்கைக்கு துரோகம் செய்ய மாட்டான். முனாஃபிக் இத ஹத்தஸ கதிப், பேசினா பொய்ய பேசுவான். இத துமின கான், நம்பினா நம்பிக்கைக்கு மாத்தம் செய்வான். இதா வாத அஹ்லப், அவன் வாக்குறுதி அளிச்சா வாக்குறுதிக்கு மாத்தம் செய்வான். பேசினா போய், வாக்களிச்சா வாக்கு வாக்குறுதிக்கு மாத்தம், நம்பினா நம்பிக்கைக்கு துரோகம். இது மூமினுடைய தன்மை அல்ல, ஒரு மூமினுடைய தன்மை அல்ல. அது வியாபாரமாக இருக்கலாம், கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம், எமது பிள்ளைகளுடன் மனைவியுடன் நாங்கள் நடந்து கொள்ற முறையாக இருக்கலாம். வாக்குறுதி அளித்தால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதுதான் ஒரு மூமினுடைய தன்மை, சிஃபத் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் தெளிவுபடுத்துகிறது. இந்த ஹதீஸில் இரண்டாவது பாவமாக எதை சொல்லப்படுகிறது? அமானிதத்துடைய துஷ்பிரயோகம், அமானிதத்தை முறையா பாவிக்காம இருப்பது. மூணாவதாக அங்கு சுட்டிக்காட்டப்படக்கூடிய விஷயம், இதத்துகித ஃபைஉ திவலன் வல் அமானத்து முக்னமன் வ ஸகாத்து மக்ரமா.
ஜக்காத்தை உரிய முறையில கணக்கு பார்த்து கொடுக்கணும். ஜக்காத் வர இருக்கிற கடன், கொடுக்க இருக்கிற கடன் எல்லாம் சேர்த்து முறையாக கால்குலேஷன் பண்ணி அந்த வருஷத்துடைய ஜக்காத் கொடுக்கப்படணும். ஜக்காத்தை டெக்ஸை போல, ஜக்காத்தை ஒரு ஒரு தெண்ட பணத்தை போல உங்களோட சமூகம் கொடுக்க ஆரம்பிச்சா அல்லாட வேதனை எதிர்பாருங்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஜக்காத் சரியா கணக்கு பார்க்கப்படணும். உரிய கூட்டம் அல்லாஹ் எட்டு கூட்டத்தை குர்ஆன்ல சொல்றார். கண்ணியமானவங்களே, அந்த கூட்டத்துக்கு அது ஒப்படைக்கப்படணும். மிஸ்கீன் ஃபக்கீர் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். இன்னம ஸதகாத்து லில் ஃபுகரா வல் மசாகீன் வல் ஆமிலீன் அலைஹா வல் முஅல்லஃபத்துல் குலூப் என்பதாக அல்லாஹ் அந்த வகுப்பார்கள் அல்லாஹ் குர்ஆனில தெளிவுபடுத்துகிறான். அந்த கூட்டத்துக்கு அது ஒப்படைக்கப்படும். எனவே அதுபட்ட மசாயில்களை உலமாக்கல் அணுகி நாங்க கேட்போம். எங்கட இஷ்டத்துக்கு செய்யறதல்ல, புத்தி சொல்ற மாதிரி செய்யறதல்ல. இன்றைக்கு எங்கட வியாபாரத்துல பரக்கத்து இல்லாததுக்கு காரணம், எமது அடை கொண்ட அடைய முடியாததுக்கு காரணம், நாங்க சம்பாதிக்கிற பணத்தால எமக்கு நிம்மதி இல்லாம ஆக காரணம் ஜக்காத்தை முறையாக கொடுக்காது. ஜக்காத்தை சரியா கணக்கு பார்க்கணும். எந்த கூட்டம் குர்ஆன்ல சொல்லுது மிஸ்கீன் என்று சொல்லுது, ஃபக்கீர் என்று சொல்லுது, இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? மிஸ்கீன் என்றா பிச்சை கேட்டு வார மிஸ்கீன் அல்ல. இங்க சொல்லக்கூடிய மிஸ்கீன் யார்? இங்க சொல்லக்கூடிய ஃபக்கீர் யார்? இங்க சொல்லக்கூடிய முஅல்லஃபத்துல் குலூப் யார்? கண்ணியமானவங்களை தனி ஒரு பாபாக பகுதியாக இருக்குது. அது சம்பந்தப்பட்டவங்க நாங்க அதை தெளிவா வழங்குவோம். மிஸ்கீனுக்கும் ஃபக்கீருக்கும் சின்ன வித்தியாசம்தான். மிஸ்கீன் அவருக்கு ஒன்றுமே இல்லை, வருமானமே இல்லை, நோ ஜப்ல உள்ளவர். ஃபக்கீர் வருது போதா, ஆயிரம் ரூபாய் செலவண்டா ஒரு நாளைக்கு அவருக்கு வருது ஒரு எட்நூறு ரூபா அல்லது ஒரு அஞ்சூறு ரூபா தான் கிடைக்குது. அவருக்கு ஒரு அஞ்சூறு ரூபா போதா குறையாக இருக்குது. அன்றாட தேவைக்கு, கட்டாயமான தேவை, வீண் விரயத்துக்கு அல்ல. இவர் ஃபக்கீர் என்ற லிஸ்ட்ல சேருவார். முஅல்லஃபத்துல் குலூப் இஸ்லாத்துக்கு வந்தவங்க. இப்னு சபீல் ரோட்டில் ஏதோ பேச இதை மிஸ் பண்ணிட்டாரே, அவருக்கு அவருடைய பிரயாணம் வைத்துக் கொள்ள இயலாதே, அவருடைய வெளிநாட்டு பிரயாணியா இருந்து அவருடைய டிக்கெட்டு, அவருடைய பாஸ்போர்ட், அவருடைய தேவைகளை அந்த ஜக்காத் பணத்தால் செஞ்சு கொடுக்கலாம். அது கூட்டு ஜக்காத்தா இருந்தா அது மிச்சமும் உதவியாக அமையும். எனவே நான் ஜக்காத்தை பற்றி பேச வரல, சுருக்கமாக ஞாபகப்படுத்துகிறேன். எப்ப ஜக்காத்தை டெக்ஸாக, எப்ப ஒரு வரியாக, ஒரு தெண்ட பணமாக உம்மத் கொடுக்க ஆரம்பிக்குமோ அல்லாட வேதனையை எதிர்பாருங்க. மேலும் சொன்னாங்க அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஆ வஅதா ரஜுல இம்ரஅத்தஹு வஅக்க உம்மஹு வஅத்னா சதீகஹு வஅக்ஸா அபா. சொன்னாங்க, வதுஅல்லிம லிகைரி தீன், எப்ப மார்க்கம் அல்லாததுக்காக கற்றுக் கொடுக்கப்படும் என்றால், இந்த ஹதீஸுக்கு உலமாக்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னண்டா, நீங்க உலக அறிவை படிக்கிறது எந்த குத்தமும் இல்லை. உங்களோட பிள்ளைகளை படிப்பிக்கிறது, டாக்டர் ஆக்குறது, இன்ஜினியர் ஆக்குறது, லோயர் ஆக்குறது எந்த குத்தமும் இல்லை. சமூகத்துக்கு தேவை அப்படியான தொண்டர்கள் தேவை. ஆனா வெறுமனே உங்களோட நோக்கம் உலக அறிவை மட்டும் அடைவதாக இருந்தா தான் இந்த எச்சரிக்கைக்கு இந்த எச்சரிக்கைக்குள்ள நீங்க உள்வாங்கப்படுவீங்க. வெறுமனே அறிவு மட்டுமல்ல, பிள்ளைகள் அல்லாஹ் நியமத்தாக தந்திருக்கிறார். அந்த பிள்ளைகளுக்கு அல்லாஹ்வை பத்தி அறிமுகப்படுத்தி கொடுக்கிறது பெற்றோரோட பொறுப்பு, உம்மா வாப்பாட பொறுப்பு. வெறுமனே உலக அறிவை கொடுத்தோம், நல்லா உடுப்பு கொடுத்தோம், நல்லா சாப்பாடு கொடுத்தோம், நல்லா ஜொலியா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆ நாங்க ஜப்பான்ல இருக்கிறோம், ஜப்பான் சிஸ்டத்துக்கு எங்கட புள்ள வளருதுன்னு சொல்லலாம். ஜப்பான் சிஸ்டத்துக்கு வளர்க்கிறதல்ல, நாங்க நபவி தரிக்கால வளர்ப்போம். எங்கட புள்ள வளரணும் அன்பு நபியுடைய முறையில, சஹாபாக்கள முறையில. எந்த காலம் போகட்டும், எத்தனை நூற்றாண்டு போகட்டும், எங்களுக்கு முன்மாதிரி லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. உங்களுக்கு அழகிய முன்மாதிரி, பெஸ்ட் வே, சரியான வழி, சரியான லைன் அன்பு நபியுடைய வாழ்க்கையில தான் இருக்குது. நீங்க இதர யாரை ஃபாலோ பண்ணினாலும் அது ஃபெயிலியர். அன்பு நபியுடைய வாழ்க்கை அழகானது. அஜ்மல் ஹே, அப்சல் ஹே, அக்மல் ஹே, அது மிக பூர்த்தியானது, அது மிக சிறப்பானது, அது மிக உயர்ந்தது. இதர எல்லாரும் அசுத்தமானது. இதர இதர மக்களுடைய வழிமுறை இருக்குது. அமெரிக்கன் ஸ்டைலா இருக்கலாம், கனடியன் ஸ்டைலா இருக்கலாம், அது ஜப்பான் ஸ்டைலா இருக்கலாம், அத்தனையும் அசுத்தமானது, அலங்கோலமானது. அன்பு நபியுடைய முறைதான் வெற்றிக்குரியது, சந்தோஷத்துக்குரியது, ராகத்துக்குரியது, உலக வாழ்க்கையில நிம்மதியை தரக்கூடியது. எனவே உங்களோட பிள்ளைகளுக்கு மார்க்க அறிவை படிச்சு கொடுக்கிறது கடமை. வீட்டுக்குள்ள ஈமாண்ட சூழலை உண்டாக்குறது கடமை. என் மனைவி, என் சகோதரி, என் தாய், என் மகளுக்கு மார்க்க அறிவை கொடுக்கிறது, அவங்கள சொர்க்கத்துக்குரிய பெண்களாக ஆக்குறது எங்கட பொறுப்பு. அல்லாஹ் நாள கயாம நாள்ல கேட்கக்கூடிய கேள்வியில் ஒன்றுதான், எப்படி நீ சம்பாதிச்சா, எப்படி செலவழிச்சாய், இதை கேட்கத்தான் போறான். சம்பாதிச்சது ஹலாலா சம்பாதிச்சியா, உன் இஷ்டத்துக்கு சம்பாதிச்சியா, தா கிடைக்கிறதெல்லாம் எடுத்து பொக்கெட்ல போட்டியா, ஹலால் ஹராம் பாத்தியா, ஏமாத்தினியா, பொய் சொன்னியா, இன்னொருத்தண்ட சொத்தை பறிச்சியா, இதை கேட்கத்தான் போறான். அதே போல உன்னோட குடும்பத்துக்கு நீ எப்படி சொல்லி கொடுத்தாய், குடும்பத்துக்கு எப்படி வழிகாட்டினாய், குடும்பத்துக்கு நீ மார்க்கத்தை எப்படி போதித்தாய் என்பதை நிச்சயமா அல்லாஹ் கேட்கத்தான் போறான். இந்த நாலு பெண்களும் எங்களை அல்லாஹ் கிட்ட முறைப்பாடு செய்யத்தான் போறான். கண்ணியமானவங்களே, எனவே நாங்க அந்த பெண்கள் அந்த பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கிறது எங்கட கடமை. வதுகுருன மா யுத்லா ஃபீ புயூத்திகுன்ன மின் ஆயாத்தில்லாஹி வல் ஹிக்மா. உங்களோட வீட்டுக்குள்ள ஆயா குர்ஆன், அல் ஹிக்மா, அல் ஹதீஸ், இந்த ரெண்டையும் வீட்டுல நீங்க வாசிங்க. குர்ஆன் ஹதீஸ் தெளிவுகளை பிள்ளைகளுக்கு கொடுங்க.
நாள்தோறும், அது ஒரு நாள் அல்ல. நீங்க தொழுங்கன்னு சொல்றதுக்கும் இப்படி உடுங்கன்னு சொல்றதுக்கும் உங்களோட ஏவல் உங்களோட கமாண்டை விட ஹதீஸை கேட்கும் போது அந்த பிள்ளைகளுக்கு கல்புல ஆசை வரும். குர்ஆன் சிறப்பை வாசிக்கிறீங்களா? மாஷா அல்லாஹ், இந்த குர்ஆன் ஹுஜ்ஜத்துல் லக அவ் அலைக், உனக்கு சாதகமா வாதாடும், இல்லைன்னா நாளைக்கு பாதகமா வாதாடும். உன்னோட வீட்டுல ரஹ்மத்தை கொண்டு வரும், உன்னோட வீட்டுல நிம்மதியை கொண்டு வரும், உன்னோட குழந்தைகளால மனைவியால உனக்கு நிம்மதி கிடைக்கும். எதன் மூலமாக? குர்ஆனின் மூலமாக. குர்ஆனை ஓதுறது, குர்ஆனை விளங்குறது, குர்ஆனை எங்கட வாழ்க்கையில எடுத்து நடக்கிறது, குர்ஆனுடைய வாழ்க்கையாக எங்கட வாழ்க்கையை மாற்றுறது, குர்ஆனின் பக்கம் மற்ற மக்களை அழைக்கிறது. இக்ரா வரத்தில் கமா குந்த துரத்தில் ஃபி துன்யா, ஓதுவீராக ஓதுவீராக, துனியால நிறுத்தி நிறுத்தி ஓதினதை போல ஓதுவீராக. உமது ஓதலுடைய கடைசி ஆயத், கடைசி இடம்தான் தங்குமிடம் இங்கத்தான் இருக்குது என்பதாக நாளைக்கு சொல்லப்படும். கண்ணியமானவங்களே, எனவே எமது வீட்டுக்குள்ள குர்ஆனுடைய ஹல்கா நடக்கணும், குர்ஆன் ஓதப்படணும், சூரா ஃபாத்தியாவை நாங்க ஓதணும், மனைவி ஓதணும், அதுக்கு பின்னால புள்ள ஓதணும், நாங்க கேட்கணும். அடுத்த சூறாக்களை மாத்தி மாத்தி அலம் தரையிலிருந்து எங்களுக்கு ஒரு குல்லவுபின் நாஸ் வரையில பத்து சூறா, அதோட மட்டும் தாண்டி இல்ல மேற்கொண்டு மோதலாம் தேவைப்பட்டா. கண்ணியமானவங்களே, இது ஆரம்பம். இது அன்பு நபியுடைய வீட்டில் நடந்த அமல், சஹாபாக்களுடைய வீட்டில் நடந்த அமல், மஸ்ஜித் நபியுடைய அமல். ஈமாண்ட பேச்சு பேசுறது, குர்ஆன்ட விஷயங்களை வாசிக்கிறது, ஹதீஸ்ல விஷயங்களை வாசிக்கிறது, இது மஸ்ஜித் நபவியுடைய அமல். எங்கட வழிகாட்டல் இல்லைண்டா அல்லாஹ் மன்னிக்கணும். எங்கட பிள்ளைகள் வழி தவறி போனா நாளைக்கு அல்லாஹ் எங்களை கியாம நாள்ல வச்சு கேட்பான். உண்ட மகன் உண்ட மகள் வழிகெட்டு போவ நீ அதுக்கு என்ன செஞ்சாய்? எத்தனை முறை துவா செஞ்சாய்? எத்தனை முறை நீ அதுக்குரிய மார்க்க முறைகளை வழிகாட்டினாய்? அதுக்குரிய சூழலை எப்படி அமைச்சு கொடுத்தாய்? அல்லாஹ் கேட்கத்தான் போறான். நாங்க யாரும் சொல்லலாம், நாங்க இங்க வாழ்ந்தோம் அங்க வாழ்ந்தோம், அந்த நாடு அப்படித்தான், அந்த கிளைமேட் அப்படித்தான், அந்த சூழல் அப்படித்தான் சொல்ல இயலா. அதுக்கு நாங்கெல்லாம் பொறுப்பு. அல்லாஹ் நல்ல புத்தியை தந்திருக்கிறான், நல்ல விவேகத்தை தந்திருக்கிறான், இதை சிந்தித்து செயல்படுத்த. எனவே கண்ணியமானவங்களே, எனவே தான் சொன்னாங்க, நீங்க வெறுமனே உலக அறிவுக்காக மட்டும் உங்களோட பிள்ளைகளை படிப்ப வைப்பீங்கடா, அது ஆபத்தானது. அதன் மூலமாக வேதனை எதிர்பாருங்க, சோதனை எதிர்பாருங்க அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தாங்க. அங்கால சொல்ல சொன்னாங்க, அத்தா ரஜுலு இம்ரஅத்தஹு அக்கா உம்மஹு. எப்ப கல்யாணத்துக்கு முத உம்மாவோட நல்லா இருந்தான், வாப்பாவோட நல்லா இருந்தான். கல்யாணம் முடிச்ச பிறகு மனைவியோட பேச்சை மட்டும்தான் கேட்கிறான். மனைவி போட்ட கோட்டுக்கு மேல அவன் மாறுறான் இல்ல. உம்மாட உம்மாட கல்வை உடைக்கிறான், உம்மாட கல்வை புண்படுத்துறான். இப்படியான சமூகம் உங்களை உருவாகுவாங்கண்டா நீங்க வேதனை எதிர்பாருங்க. நாங்க நாடு விட்டு நாடு இருக்கலாம், தாய் தாய் தான், தாயோட இடத்துல இன்னொருத்தர் எடுக்க இயலாது.
தாயிட மதிப்பும் கண்ணியமும் ரில ரப் ரிலல் வாலிதைன் சுக்து ரப் சுக்துல் வாலிதைன், பெற்றோட பொருத்தம் அல்லாட பொருத்தத்துல, பெற்றோட அது திருப்தி அல்லாட அது திருப்தி இல்ல. திருப்தி படுத்தணுமா, பெற்றோட துவாவை அடைஞ்சோமா, வாழ்க்கையில நிம்மதி அடைவோம், பரக்கத்தடைவோம். எங்கட பிள்ளைகள் எங்களுக்கு வழிபடுவாங்க. நாங்க பெற்றோருக்கு உபத்திரம் செய்வோம் என்றா எங்கட பிள்ளைகளும் அதே மாதிரி தான். அல்லாட சுன்னத்தொண்டு இருக்குது, முறையொன்று இருக்குது, அப்படிதான் அல்லாஹ் அமைப்பார். எனவே கண்ணியமானவங்களே, எங்கட பெற்றோருக்குரிய ஹக்கை சரியா நிறைவேற்றணும், மனைவிக்குரிய ஹக்கையும் நிறைவேற்றணும். பெற்றோரை சந்தோஷப்படுத்துறதுக்காக மனைவியுடைய கல்வை புண்படுத்த சொல்லல, மனைவிக்குரிய ஹக்கை படிக்கணும். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைருக்கும் ஹைருக்கும் ஃபி அஹ்லிஹி, உங்கள சிறந்தவர் உங்களோட வீட்டில சிறந்தவராய் இருக்கிறவர். ஆனா ஹைருக்கும் ஃபி அஹ்லிஹி, நான் வீட்டில சிறந்தவனாக இருக்கிறேன். பெண்கள் ஆண்களை விட புத்தில குறைஞ்சவங்க, அவசரமா பயப்படக்கூடியவங்க, அவசரமா அழக்கூடியவங்க, பலவீனமான பல சிஃபாத்துகள்ல பெண்கள் படைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன் ஆணுடைய விழாவால படைக்கப்பட்டவங்க. நாங்க அவங்களோட விஷயத்துல கருணை செலுத்தணும், அவங்களோட தேவையை தேடி பார்க்கணும். நாங்க தொழில் செய்கிறோம் என்ற ரீதியில நாங்க வீட்டுக்கு வந்து நாங்க எங்களோட ஓய்வை மட்டும் கவனிக்காம அவங்களோட உடம்பு ரீதியான ஹக்கையும் கவனிக்கிறது எங்களுக்கு கட்டாய கடமை. அதை நாங்க செய்யல, நாங்க நாளைக்கு பிடிக்கப்படுவோம். எங்களோட மனைவி அந்த தாகத்தில் அந்த தேவையில இருந்து அல்லாஹ் மன்னிக்கணும், அவ வேறொரு சிந்தனை வரும் என்றா அதுக்கு அந்த பாவத்துக்கும் நாங்க தான் பதில் சொல்லணும். உள்ள ரீதியான உள ரீதியான அன்பையும் பாசத்தையும் கொடுக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷாக்கு யா ஹுமைரா, ஏ சிகத்தவளேன்னு பேசுவாங்க, அன்பா பேசுவாங்க, இரக்கமா பேசுவாங்க. வழமைக்கு ரமலான்ல கடைசி பத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபர்லு மாதிரி ஏத்திகாஃப் இருந்து வந்தாங்க. ஃபர்லு மாதிரி சுன்னத்து முஅக்கதா இருந்து வந்தாங்க. கண்ணியமானவங்களே, அது ஃபர்லு மாதிரி பிடிச்சி வந்த அந்த சுன்னத்தான அமலை ஒரு வருஷம் ஹஜ்ரத் ஆயிஷா சித்திகா கேட்கிறாங்க ரலியல்லாஹு அன்ஹா, யா ரசூலல்லாஹ், நானும் உங்களோட ஏத்திகாஃப் இருக்கவா? ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நபியாவுடைய வீட்டோட அவங்களோட ஹுஜரா அந்த ரூம், அந்த அறை, இன்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபூர் உள்ள அந்த இடம் தான் அவங்களோட வீடு. என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிரச்சனை இல்லை, நீங்க நீங்க இந்த செய்தி வெளியே போகுது. எல்லா பெண்களும் அடுத்த பெண்கள் நினைக்கிறாங்க, ஆயிஷாக்கு அனுமதி தந்தா எனக்கும் தருவாங்க தானே. எல்லாருமாக மஸ்ஜிதுக்கு வந்து ஒவ்வொரு கூடாரங்கள் அடிக்க துவங்கிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்திகாஃபுக்கு வந்து பார்க்கறாங்க, மஸ்ஜிது நிறைய ஒவ்வொரு பொட்டி பொட்டியா கேட்டு இழுக்கப்பட்டிருக்குது. கேட்டாங்க, இது யாருட? சொல்லப்பட்டது யார் ரசூலல்லாஹ், உங்களோட அருமையான மனைவிமார். அப்படியா? ஏன் வந்தாங்க? ஆயிஷாவை கூப்பிட்டு, என்னம்மா நீங்க செஞ்ச முசீபத்தான வேலை, நீங்க பெரிய மனுஷி மாதிரி வந்ததால தான் இவ்வளவு ஃபித்னா கொண்டு வந்துட்டு எல்லா பெண்களும் வந்து சேர்ந்துட்டாங்கன்னு ஏசல்ல.
அப்படியே செல்ல இல்ல அடுத்த பெண்களை கூப்பிட்டு என்ன ஆயிஷா தானே அனுமதி எடுத்தா, நீங்க எப்படி வந்தீங்க, ஏன் ஆர்டர் இல்லாம ஏன் அனுமதி இல்லாம, அதிகாரத்துல பேசவும் இல்லை, அப்படி பேசவும் இல்லை. என்ன சொன்னாங்க? சொன்னாங்க, இந்த வருஷம் நான் ஏத்திகாஃப் இருக்கல, இந்த வருஷம் நான் இருக்கல. நபி அவங்க ஃபர்லு மாதிரி இருந்து வந்த ஏத்திகாஃப அந்த வருஷம் விட்டு வீட்டுக்கு போறாங்க. ஒவ்வொரு மணியா வீட்டுக்கு போயிட்டாங்க. உலமாக்கள் எழுதுறாங்க, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ட மனைவிமாரோட நடந்து கொண்ட ஒரு ஹிக்மத்தான நளினமான முறை. தண்ட சுன்னத்தான ஒரு மேலான அமலை கூட விட்டாங்க, குர்பான் செஞ்சாங்க. ஏன்? மனைவிமாரோட கல்புகளை வெல்றதுக்காக. கல்புன்னு சொல்றது லேசி அல்ல. யாரோட கல்பா இருந்தாலும் அதை உடைக்கக்கூடிய இடம் அல்ல, புண்படுத்தக்கூடிய இடம் அல்ல. வாழ்றோம் சல்லி சம்பாதிக்கிறோம் என்பதற்காக மனைவிமாரை புண்படுத்தவோ கல்புகளை நோகடிக்கவோ அல்லது அவங்க நோயாளியாக ஆகிட்டு போற இடத்து வரையில விடுறதோ அல்ல. அந்த விஷயத்தை ரொம்ப கவனமா பார்க்கறது எங்கட கடமை. பெற்றோரை திருப்திப்படுத்துறது எங்கட கடமை. பெற்றோரை திருப்திப்படுத்துறதுக்காக மனைவியோட உள்ளத்தை உடைக்க சொல்லல, மனைவியை திருப்திப்படுத்துறதுக்காக பெற்றோட உள்ளத்தை உடைக்க சொல்லவும் இல்லை. அங்கால சொன்னாங்க, அத்தா ரஜுல இம்ராத்தஹு அக்க உம்மஹு வ அதினா சதீக்கஹு அக்ஸா அபா. மகன் என்ன செய்யறான்? நண்பரோட பேச்ச கேட்கிறான், வாப்பாட பேச்ச கேட்கிறான் இல்ல. நண்பன் கூட்டி கூப்பிட்டா அவசரமா வாரான், வாப்பா கூப்பிட்டா வாரான் இல்ல. இவ இப்படிப்பட்ட பிள்ளைகள் உருவாகிறதும் அல்லாட வேதனைக்கு சோதனைக்கு காரணம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மேலும் சொன்னாங்க, அலஹரத்தில் அஸ்வாத்து ஃபில் மசாஜித், மஸ்ஜிதில் வீணான சத்தம், வீணான இரைச்சல், குர்ஆன் ஹதீஸ் இல்லாம வீணான சத்தங்களும் இரைச்சல்களும் மஸ்ஜிதுக்குள்ள வரும் என்றா அங்கேயும் வேதனை எதிர்பாருங்க. வலுரூபத்தில் ஹுமூர், எப்பொழுது போதைகள் பாவிக்கக்கூடிய சமூகமாக அவங்களோட சமூகமாகுமோ அங்கேயும் அல்லாட வேதனை எதிர்பாரு. போதண்டா மன் மாத்த முத்னிபல் ஹம் சொன்னாங்க நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், யாரு போதைய பாவிக்கிறாங்க, பாவிச்ச நிலைமையில மூத்தா போறாங்க, அவங்க லாத் உஸ்ஸான்னு சொல்லக்கூடிய ஜாஹிலியத்துடைய ரெண்டு கடவுள்களை பூதித்த நிலைமையில அவங்கள கும்பிட்ட நிலைமையில மூத்தாகிறவங்களை போலன்னு சொன்னாங்க. கண்ணியமானவங்களே, மேலும் சொன்னாங்க, லா யஊது சுர்ராபல் ஹம்ர், போதை பாவிக்கிறவங்க, அது தூளா இருக்கலாம், அது தண்ணி வகையா இருக்கலாம், அது கஞ்சா வகையா இருக்கலாம், டேப்லெட் வகையா இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். போதை என்றால் எல்லாம் போதை தான், மஸ்து உண்டாக்கக்கூடியது எல்லாம் போதை தான். இதை யாரு பாவிக்கிறாரோ அந்த நிலைமையில மௌத்து வந்தா ஈமான் இல்லாத நிலைமையில மௌத்தா போறாரு. ஒரு ஒரு ஆடு மாடு செத்து போறத போல செத்து போறாரு, ஒரு காஃபிர் மௌத்தா போறத போல மௌத்தா போறாரு, சாகிறாரே, அவர் ஈமான் இல்லாத நிலைமையில தான் போவார். ரொம்ப ஆபத்து. எனவே எங்களை பிள்ளை விஷயத்தில் அதிகமா துவா செய்யணும், வழிகாட்டணும், எந்த முறையில தர்பியா செய்யலும், எந்த முறையில எங்களை பிள்ளையோட மைண்ட் செட்டப்பை மாத்தேலும், அதுக்கு நாங்க வழியை தேடும். தேடினா கிடைக்கும். எந்த நாட்டில இயலாம இல்லை, எந்த நாட்டிலே மாத்து வழி ஒன்று இல்லாம இல்லை. அல்லாஹ் குர்ஆனுக்குள்ள ஹதீஸுக்குள்ள எல்லா வழியும் அல்லாஹ் வச்சுதான் இருக்கிறார். கண்ணியமானவங்களே, மேலும் சொன்னாங்க, எப்ப லஹரத்தில் கீனாத் வல் மஆசிப், எப்பொழுது இசை கருவிகள் உங்களோட சமூகத்துல வருமோ இப்பொழுதும் நீங்க அல்லாஹ்வோட வேதனையை சோதனையை எதிர்பாருங்க. மியூசிக், ரஸ்துக்குள்ளே ஹத்தியா, எல்லா பாவத்துடைய தலைத்தான் மியூசிக். அது டாயில இருக்கலாம், போன்ல இருக்கலாம், வீட்டில் இருக்கலாம், வேற இடத்துல அதை அடிக்கலாம். அது எங்களோட பாவத்துக்கு வழி, எங்களை நாசத்துல கொண்டு போய் சொல்லக்கூடியது நிஃபாக் என்று சொல்லக்கூடிய முனாஃபிக்தனத்தை கல்புல உண்டாக்கக்கூடியது. எனவே இதுவும் வருமெண்டா அல்லாஹ்வோட வேதனை எதிர்பாருங்க. மேலும் சொன்னாங்க, லஅன ஹாதில் அவ் லஅன ஹாதில் உம்மா அவ்வலஹா, இந்த உம்மத் முந்தி வந்த மூத்தோர்களை தூற்றுவாங்க, ஏசுவாங்க. அவங்கள அவங்களுக்கு அறிவில்லை, அவங்க புத்தி இல்லை. மூத்தோர்களை, மூத்த இமாம்களை, மூத்த அறிஞர்களை தூற்றக்கூடிய சமூகம் பின்னால வரும் என்றா அதுவும் அல்லாஹ்வோட வேதனைக்கு காரணம்னு சொன்னாங்க. சொன்னாங்க இந்த நேரத்துல ரீஹன் ஹம்ரா சூறாவளி எதிர்பாருங்க, ஹஷ் மஷ் நீங்க வந்து உருமாற்றத்தை எதிர்பாருங்க, கல்லு மழையை எதிர்பாருங்க, வஸல்ஸலா பூமி அதிர்ச்சி எதிர்பாருங்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணியமானவங்களே, எனவே இந்த விஷயங்கள் அத்தனை விட்டு நாங்களும் பாதுகாப்பு பெறணும், எங்களோட பிள்ளைகளும் பாதுகாக்க பெறணும், முழு சமூகமும் பாதுகாக்க பெறணும். அதுக்கு நாங்க எத்தனிக்கணும். எங்களோட கல்வில இப்படிப்பட்ட என்னென்ன தவறுகள் எங்களோட வாழ்க்கையில எங்களோட பிள்ளைகளோட வாழ்க்கையில இருக்குதோ இதை இல்லாமாக்க நாங்க துவாவும் செய்யணும், அதுக்கு முயற்சியும் செய்யணும். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களோட வாழ்க்கையில நிம்மதியை தருவான், சம்பாதிக்கிற பணத்துல பரக்கத்தை தருவான், குடும்பத்தால சந்தோஷத்தை தருவான், நிம்மதியான பரக்கத்தான சுபிட்சமான வாழ்க்கையை அல்லாஹ் நசீபாக்குவான். எனவே அப்படிப்பட்ட நல்லவர் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானா. யா அல்லாஹ் எமது பாவங்களை மன்னிப்பாயா, பூரா உம்மத்துடைய பாவங்களை மன்னிப்பாயா, ஹக்க ஹக்காக வழங்கப்படுத்துவாயா, பாத்தில பாத்திலாக வழங்கப்படுத்துவாயா, ஹக்கை எடுத்தும் பாத்தில விட்டும் வாழ தௌஃபீக் செய்வாயா, பூரா உம்மத்துக்கும் நேரான வழியை காட்டுவாயா, ஹிதாயத்தை ஆமாக்குவாயா, ஹிதாயத்தை ஆமாக்குவாயா. யா அல்லாஹ் எமது தொழில பரிசுத்தத்தை தருவாயா, எங்களோட குடும்ப ஹக்க சரியா பேணக்கூடிய ஆண்களாக ஆக்குவாயா, எங்களோட பிள்ளைகளை கண்குளிச்சுள்ள பிள்ளைகள் ஆக்குவாயா. யா அல்லாஹ் எங்களோட பிள்ளைகளை சாலிஹீன்கள் ஆக்குவாயா, முத்தக்கின்கள் ஆக்குவாயா, முத்தக்கின்களுக்கு இமாம்களாக ஆக்குவாயா. யா அல்லாஹ் எமது கடன்களை லேசுபடுத்துவாயா, தொழில் இல்லாதவர்களுக்கு ஹலாலான தொழில் வாய்ப்பு உண்டாக்குவாயா. யார் யார் என்னென்ன நெருக்கடியில் இருக்கிறோமோ அந்த நெருக்கடிகளை போக்கி நிம்மதியான வாழ்க்கையை தருவாயாக. வஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ.